யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு போராட்டத்துக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்குங்க. எல்லாமே வந்து போராடி தான் நம்ம பெற்றோம். எதுவும் யாரும் என இனாமாக கிடைத்ததே இல்லை. எம்ஜிஆர் பாரி வள்ளல்னு சொல்லுவாங்க, வாரி வாரி கொடுத்த வள்ளல் பெருமாள்னுவாங்க. எம்ஜிஆர் மாதிரி ஒரு வந்து வள்ளல் இல்லைன்னு சொல்லிட்டு தமிழ்நாடே பேசும். அவரு கூட நம்மளுக்கு கொடுத்த பத்து நாள் சிஎல்ல சும்மா கொடுக்கல, போராடி தான் வாங்கணும். இன்னைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சர்வீஸ்ல இருக்கிற ஒவ்வொரு தொழிலாளியும் பத்து நாள் சிஎல்இனுடைய மதிப்பு எவ்வளோன்னு போட்டு பாருங்க. அது பெற்று தந்தது சிஐடியு. போராடி தான் வாங்கணும், நீதிமன்றம் போய் போராடி தான் வாங்கணும், ஏன்னா கொடுத்து எதுவும். அப்போ இதையெல்லாம் நாம் உணராமல், நம்மளுடைய போராட்டத்தை வலுப்படுத்தாமல், நம்மளுடைய கரங்களை வலுப்படுத்துவதற்கு ஒன்றிணையாமல் தனித்தனியாக போராடு என்பது சாத்தியமில்லை. நாம் ரெண்டாவதுல படித்த கதை தான். நாலு எருதுகள் ஒன்றாக இருக்கும்பொழுது காட்டினுடைய ராஜாவாக இருக்கக்கூடிய சிங்கத்தால ஒன்றும் செய்ய முடியல. எனவே நரி என்ற கருங்காலித்தனம் கொண்ட நரியை நாலு சிங்கத்துக்கு நாலு எருதுக்குள்ள உள்ள விட்டு நாலுத்தையும் தனித்தனியாக பிரித்த பிறகு நாலும் பலியானதுதான் வரலாறு. அந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது, மறந்துடாதீங்க. நரி வடிவில் மனிதன் இன்னைக்கு உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். நரி தந்திரத்தை பயன்படுத்தி எப்படி எருதுகள் பிரிக்கப்பட்டதோ அதை மாதிரி ஓ ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கும் லைவ்ல இருக்கக்கூடிய தொழிலாளிக்கும் உள்ள ஒற்றுமையை பிரிப்பதற்கு சில நரித்தந்திர வேலைகள் நடந்து கொண்டிருப்பதில் நாம் பலியாயிடக்கூடாது. நமக்கு ஒரு சுய சிந்தனை உண்டு, சுய மரியாதை உண்டு, பகுத்தறிவு உண்டு. பெரியார் பிறந்த மண்ணிலே நாம் பிறந்திருக்கிறோம். நம்மளுடைய சுய அறிவால் நம்மளுடைய பகுத்தறிவை பயன்படுத்தி பகுத்தாய்வு செய்து எது நல்லது கெட்டது என்று உணர்ந்து நாம் செயலாற்ற வேண்டிய அவசியம் தேவையும் இப்பொழுது இருக்கிறது. அந்த அடிப்படையிலே வரக்கூடிய பன்னெண்டாம் தேதி நடக்கக்கூடிய போராட்டம் என்பது சிஐடியினுடைய தலைமையில் நடக்கக்கூடிய போராட்டம். சிஐடி தான் அதை நடத்துகிறது. சிஐடியினுடைய மாநில தலைவர், சம்மேளனத்தினுடைய தலைவர் தோழர் சவுந்தரராஜன் தலைமையில தான் அந்த போராட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. எனவே மேடை சிஐடி இது. யார் வேண்டுமானாலும் வரலாம், வாழ்த்தலாம், பேசலாம், செல்லலாம், தடையே கிடையாது. உங்களுடைய கொடியோடு நீங்கள் வாங்கள், வந்து வாழ்த்துங்கள் அந்த போராட்டம் வெற்றி பெறுவதற்கு. வாழ்த்தி விட்டுட்டு எங்களோட போராட்ட களத்தில் இருந்து எங்களோட போராட்டம் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றுதான் நாம் எல்லோரையும் அழைத்திருக்கிறோம். அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும், அனைத்து தொழிற்சங்கங்களையும், ஓய்வு பெற்ற அனைத்து அமைப்புகளையும் அழைத்திருக்கிறோம். பாகுபாடு இல்லாத அழைத்திருக்கிறோம்.
நாம் வந்து விரோதத்தை கையில் எடுக்கல, ஒற்றுமையை சேர்ப்பதற்காக எல்லோரையும் நேரில் சென்று அழைத்திருக்கிறோம். அந்த அழைப்பை ஏற்று வருபவர்களை வரவேற்க காத்துக் கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய பன்னெண்டாம் தேதி போராட்டம் ஒரு வர்க்க போராட்டம். அந்த வர்க்க போராட்டத்திற்கு தலைமையேற்கக்கூடிய தகுதியும் உரிமையும் யாருக்கு இருக்கிறது என்றால் சிஐடி சங்கத்துக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில தான் சிஐடி சங்கம் அந்த போராட்டத்தை நடத்துகிறது. தோழர் சவுந்தரராஜன் தலைமையில் நடக்கக்கூடிய அந்த போராட்டத்திற்கு தமிழகம் முழுவதும் இருந்து ஓய்வு பெற்ற தொழிலாளர்களும் சர்வீஸில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களும் இணைந்து பங்கேற்கிறார்கள். இன்றைய மருமகள் நாளைய மாமியார், நேற்றைய மரும இன்றைய மாமியார் நேற்றைய மருமகள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நீங்கள் மாமியார், அவர்கள் மருமகள். நாளைக்கு அவர்கள் மாமியார் இடத்துக்கு வந்தே தீர வேண்டும். ஒன்று வாய்ப்புகளை வந்தே தீர வேண்டும். அந்த அடிப்படையில் அவர்களையும் நாம் ஒன்றிணைத்துக் கொண்டு நாம் நம்மளுடைய போராட்டத்தை முன்னெடுப்போம், வெற்றி பெறுவோம். வெற்றி பெறுவதற்கான காலச்சூழல் என்பது நம்மை நெருங்கி கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நமக்கு முன்னால் சில விஷயங்களை உணர்த்தி கொண்டிருக்கிறது, சில சமிக்கைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த சமிக்கையை நமக்கு சாதகமான சமிக்கையாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது. மாற்றம் ஒன்றே மாறாதது, மற்ற அனைத்தும் மாறுதலுக்கு உட்பட்டது என்று சொன்ன மார்க்சின் பாதையிலே நாம் இதை முன்னெடுத்து செல்வோம். அந்த அடிப்படையிலே பன்னெண்டாம் தேதி நடக்கக்கூடிய அந்த போராட்டத்திற்கு உங்களால் முழு முடிந்த அனைவரையும் சென்று அடையாதவர்களிடத்தில் இந்த செய்தியை கொண்டு போய் சேருங்கள். உங்களுடைய பலத்தை அதிகரிங்கள். உங்களோடு எத்தனை தோழர்களை அழைத்து வருவீர்களோ அவ்வளவும் எங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அதே நேரத்தில் உங்களால் முடிந்த நிதி உதவியும் தந்து போராட்டத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று சிஐடியின் சார்பாக மீண்டும் ஒருமுறை கேட்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.